அக்டோபர் 17ஆம் தேதி தியேட்டர்களில் வெளியான மலையாள படமான Bougainvillea சமீபத்தில் தமிழ் உள்ளிட்ட மொழிகளில் டப் செய்யப்பட்டு சோனி லைவ் ஓடிடியில் வெளியானது. ஓடிடி ரிலீஸுக்கு பிறகு பலரும் அந்த படத்தில் ஹீரோயினாக நடித்த jyothirmayiயை எங்கேயோ பார்த்த ஞாபகமாக இருக்கே யோசிக்க, அட தலைநகரம் படத்தில் ஹீரோயினாக நடித்தவங்க தானே இவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மலையாள படங்கள் எல்லாமே ஹாலிவுட் படங்களுக்கு டஃப் கொடுக்கும் அளவுக்கு த்ரில்லர் படங்களாக உருவாகி வருகிறது. படம் சூடுபிடித்து முக்கிய திருப்பங்கள் வரும்பொழுது ரசிகர்களை திகைக்க வைக்கும் அத்தனை ஐட்டங்களும் இந்த படத்துல இடம்பெற்றிருக்கு. காகித பூவை மட்டுமே ஹீரோயின் ஏன் வரைகிறார்? அவரது ஓவியங்களை ரகசியமாக அவரது கணவரே ஏன் வாங்குகிறார்? காணாமல் போன பெண்களுக்கு என்ன நடந்தது? சிறு வயதில் மனதில் பதியும் பாலியல் வக்ரம் ஒருவரை எப்படி மோசமான சைக்கோவாக மாற்றுகிறது என ஏகப்பட்ட விஷயங்களை இயக்குனர் amal neerad அடுக்கி கொடுத்துள்ள விதம் அட்டகாசமாக இருக்கிறது. தலைநகரம் படத்துல சுந்தர் சிக்கு ஜோடியாக நடித்த jyothirmayi தான் இவரா என்கிற அளவுக்கு ரசிகர்கள் ஆச்சரியப்படுத்தும் விதமாக வயதான தோற்றத்தில் ரசிகர்களை தனது நடிப்பின் மூலமாகவே மாஸ் காட்டியுள்ளார் jyothirmayi. இயக்குனர் அமல் நீரத்தின் மனைவிதான் jyothirmayi என்பதால் தனது மனைவிக்காக ஒரு பக்கா ஸ்கிரிப்டை உருவாக்கி தூள் கிளப்பும் படத்தை கொடுத்திருக்கிறார். fahadh faasil இந்த படத்துக்கு ஒரு கூடுதல் பிளஸாக மாறியுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.